திண்டிவனம் நகராட்சிக்குட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் பாதாள சாக்கடை திட்டப் பணிகள் தொடங்கி கடந்த மூன்று ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்றது. இந்த பணிகள் துரிதமாக நடைபெறாத நிலையில் தரமான முறையிலும் நடைபெறவில்லை என கூறப்படுகின்றது. இதனால் இந்த பகுதியில் உள்ள பெண்கள், மாணவர்கள், முதியவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் என அனைவரும் பல்வேறு வகைகளில் பாதிக்கப்பட்டு வந்தனர். மேலும் இந்த பகுதியில் உள்ள வணிகர்களும் பல்வேறு வகை பாதிக்கப்பட்டு வந்த நிலையில் சில நேரங்களில் விபத்துகள் ஏற்பட்டு உயிர் பலியும் ஏற்பட்டு வந்தது. இதுகுறித்து இங்குள்ள பொதுமக்கள் துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்காத நிலையில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் dhineshkumar இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். இந்த வழக்கை விசாரணை செய்த சென்னை உயர்நீதிமன்ற நீதி அரசர்கள் திண்டிவனம் பாதாள சாக்கடை திட்ட பணிகளில் உள்ள குளறுபடிகளை வருகின்ற நான்கு வாரங்களுக்குள் சரி செய்து பணிகளை தொடங்கி துரிதமாக செய்து முடிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டனர். இதுகுறித்து இன்று திண்டிவனத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்த பாஜக மாநில இளைஞரணி செயலாளர் dhineshkumar, திண்டிவனத்தின் ஒட்டுமொத்த குரலாக பாதாள சாக்கடை திட்ட பணிகள் குறித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் என்னால் தொடுக்கப்பட்ட வழக்கிற்கு சரியான முறையில் நீதி வழங்கிய நீதி அரசர்களுக்கு நன்றி என கூறினார்.
தொடர்ந்து நகராட்சிக்கிட்ட மனு கொடுத்துருந்தோம். அதனை தொடர்ந்து சார் ஆட்சியர், அதை தொடர்ந்து ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருந்தோம். எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை அப்படின்றதுனால மேற்கொண்டு இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்றோம். முதல்ல எந்த விதமான விஷயமும் அறியாத திரு மகாலட்சுமி என்ற பெண் இறந்தது. ரெண்டாவது ஒரு வடமாநில தொழிலாளி இறந்தது. ஸோ இந்த இருவருடைய உயிரிழப்பும், ஸோ இது எல்லாமே பார்க்கும்போது இந்த திண்டிவன நகர மக்களின் குரலாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் இது கொண்டு போய் சேர்க்கணும், நீதியரசர்கள் மட்டும் நீதி கேட்கணுன்றதுக்காக கொண்டு போனோம். மாண்புமிகு ச-, சத்யநாராயண பிரசாத் அவர்களும் மாண்புமிகு லட்சுமி நாராயணன் அவர்களும் ரெண்டு பேரும் இரு இரு நீதிபதி அமர்வுகள் வருகின்ற நான்கு வாரத்திற்குள் இரு தரப்பினரையும் கூப்பிட்டு இதில் இருக்கக்கூடிய நிறை குறைகள்லாம் சரி செய்து வேகமாக இந்த பணிக்கு முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேலாக இது வரைக்கும் கை கால் அடிபட்டிருக்கிறாங்க. இந்த நேரு வீதியில் சாலையோர வியாபாரிகளாக கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா வயதானவர்கள் பல பேர் இறந்துருக்கிறாங்கன்னு கூட தகவல் சொல்கிறாங்க. சுவாச கோளாறுனால கண்ணில் வந்து தூசு படிக்கிறதுனால பல்வேறு விபத்துகள் தொடர்ந்து ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால தான் இந்த வழக்கு நம்ம தொடர்ந்தும் இந்த வழக்கின் முடிவாக திண்டிவன நகர மக்களின் குரலை மதிக்கும் விதமாக நீதியரசர்கள் கொடுத்த அந்த தீர்ப்புக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.